வணக்கம் சார். பார்த்தீங்கன்னா இது சாரோடைய மூணாவது ப்ராப்பர்ட்டி சார் இது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அரக்கோணம், மூணாவது Veppampattu.
ஆமாம்,
லாஸ்ட் டைமும் வேப்பம்பட்டில் வந்து நம்ம க்ளீன் பண்ணும்போதும் சார் வந்து ஃபீட்பேக் கொடுத்துருப்பாங்க. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு, அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டு வந்து இப்போ சார் பேச போகிறாங்க. சார், நம்ம கம்பெனியோட சர்வீஸ்லாம் எப்படி சார் இருந்தது?
சூப்பராக இருந்தது, நல்ல சர்வீஸு. அதுக்காக தான் மூணாவது பிளாட்டாக வாங்குகிறோம் உங்கள் கம்பெனியில்.
கண்டிப்பாக சார். ஏன்னா 37 பிளாட் நம்பர் சார் வாங்கினது 37 கார்னர் பிளாட்டு.
ஆ, Corner plot.
இன்றைக்கி தான் ரிஜிஸ்ட்ரேஷன் சாருக்காக முடிஞ்சுது. வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள் மேடம்.
Thank you.
இப்போ மேடம் பேரில் தான் வாங்கினாங்க மூணு ப்ராப்பர்ட்டியும். சார் வந்து மேடம் பேரில் தான் பத்திரப்பதிவு பண்ணாங்க. சார், நம்ம சர்வீஸ்லாம் எப்படி சார் இருந்தது? ராஜாராமோட Service எப்படி இருந்தது?
Super. ராஜாராம் சர்வீஸ்க்காக தான் வந்து இதை வாங்குறது. 3 பிளாட்லேயும் ராஜாராம் சார் தான்.
கண்டிப்பாக சார். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரும்போது கூட நீங்கள் எதுவும் சொல்லவே இல்லை.
ம்
மூணாவது நம்ம வந்து அரக்கோணம் ரிஜிஸ்ட்ரேஷனை முடிச்சுட்டு வந்து அப்போ தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது காட்டணும்.
சரி. ஆமாம், தற்செயலாக வந்து காமிச்சிது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அப்போயே அட்வான்ஸ் கொடுத்தாச்சு.
இன்றைக்கி வந்து பத்திரப்பதிவு பண்ணியாச்சு.
பண்ணியாச்சு.
வாழ்த்துக்கள் சார். இன்னும் நீங்கள் நிறைய ப்ராப்பர்ட்டி வாங்கணும்.
Thank you.
ஏன் எதனால் இந்த வீடியோ கூட நீங்கள் எடுக்கிறோன்னா, இப்போ நீங்கள் கொடுக்குற அந்த ஃபீட்பேக்கில் தான் இன்னும் லேண்டு வாங்கலாமான்றவங்களுக்கு ஒரு உத்வேகம் வந்து அவங்க வாங்குவாங்க சார். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்காக வாங்கினீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்,
சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு ஒரு சன் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுக்காக தான் சார் வந்து ஃப்யூச்சருக்காக தான் வாங்குறாங்க.
பொன்னேரி கூட கொஞ்சம் ட்ரை பண்ணலாம், இருங்க.
கண்டிப்பாக சார். நீங்கள் என்றைக்குன்னு சொல்லுங்கள், நான் கூப்பிட்டு போய் காட்டுறேன் சார்.
நெக்ஸ்ட் பார்த்து
Thanks sir.
சொல்கிறேன். Thank you.
பார்த்தீங்களா, வீட்டு மனையை வாங்கிட்டு தன்னுடைய உண்மையான ஒரு ஃபீட்பேக்கை கொடுத்துட்டு போனாங்க சாரும் மேமும். அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் Veppampattu, இந்த Veppampattu எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்னை டு திருப்பதி வரக்கூடிய பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1.5 கிலோமீட்டரில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. கேட்டட் கம்யூனிட்டி சைட் இது. எக்ஸலண்ட்டான ப்ராஜெக்ட், அப்ரூவ்டு லேண்டுங்க. அதாவது ரேராக அப்ரூவ்டு இருக்குது. நீங்கள் ஃப்யூச்சரில் கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக நீங்கள் லோன் போகிறதா ரேராக அப்ரூவ்டு கம்பல்சரி தேவைப்படும். சதுரடி ரேட்டு பார்த்தீங்கன்னா 1200 ரூபாங்க. 1 மந்தில் பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன், பட்டா, ஈஸி இது எல்லாமே நம்ம ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வந்து ஃபேமிலியோட வந்து விசிட் வந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை ராஜாராமுக்காக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேக்ஸிமம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை அனுப்புங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் ஒரு வீட்டு மனை தேவைகள் இருக்கும், உங்களுக்கும் கண்டிப்பாக தேவைகள் இருக்கும். ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.